Hi, welcome to Dhananuskitchen. பார்க்க போனோம்னா எங்கள் நிலன் குட்டிக்கு மொட்டை அடித்து காது குத்து போனோம். மாங்கோட்டு பகவதி அம்மன் கோவிலுக்கு கேரளா போனோம். எங்கள் சொந்தக்காரங்க தான் வந்திருந்தாங்க. எங்கள் கைமாவோட சின்ன தம்பிக்கு தான் மொட்டை அடித்து காது குத்து போனோம். அத்தை, மாமா, பெரியம்மா, பாட்டி, தாத்தா, அக்கா, அண்ணா எல்லாரும் வந்திருந்தாங்க. ஒரே ஜாலி தான். போகிற வழியில் ஒரு சிவன் கோவிலுக்கு போயிட்டு போனோம். எனக்கு ட்ராவல் சேராமல் வாமிட் பண்ணிக்கிட்டே வந்தேன். நாங்களாம் எப்பயாவது தான் மீட் பண்ணுறோம், அதனால ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் உங்கள் சொந்தக்காரங்க தான் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான், கோவிலுக்கே வந்துட்டோம். அவ்வளோதான், சாமி கும்பிட்டு நிலனுக்கு மொட்டை அடிக்க போகலாம். நிலன் பாவம், நிலன் அழுதுகிட்டே இருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு சிரிச்சுட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு மொட்டை அடிக்கவே அவன் வீட்டில் கோவிலில் கடாலாம் வெட்டாங்க. ஆனால் நாங்கள் வெட்டல. இதோ பொட்டாசி மாதம். காலையில் இட்லி வாங்கிட்டு பார்த்தா காலையில் குழம்பு செஞ்சாங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கோவிலில் உட்காந்து சாப்பிட்டோம். மொட்டை அடித்து முடிச்சிட்டாங்க. இப்போ காது குத்த போயிடலாம். போச்சு போச்சு, நிலனுக்கு காது குத்துறாங்க. போச்சு போச்சு, நிலன் அடுக்கு போகிறான். இல்லைன்னு தேம்பி தேம்பி அழுதுட்டான். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே வச்சுட்டீஸ். வயல் வழியே வந்தோம் நாங்களாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு. சேலாம் சப்பல்லையும் பேண்ட்லேயும் ஒட்டிக்கிட்டு ஜக் டக்ஸுன்னாக்கு தொட்டா சினுங்கி செடி வந்து நிறையா இருந்ததாங்க. பாருங்க பாருங்க, எல்லாரும் வராங்க. ஆப்பா, கைமா, காத்தி மாமா, நந்தினி அத்தை, குட்டி தாத்தா, சாந்தி அத்தை, அப்பா, கவுடி கவுடி பெரியம்மா, பாத்தா, சசிமா, வயசக்கா. ஃபஸ்ட்டு நாங்கள் மதியம் சாப்பாடு வீ ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். பாய். பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் சுட்டீஸ், thanks for வாட்சிங்.